உலகெங்கும் உள்ள மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் உங்களுடைய வெல்னஸ் குருஜியுடைய அன்பான வணக்கங்கள். உணவே மருந்து. உணவை கொண்டு ஆரோக்கியமாக நாம் வாழ முடியும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருமே உணர்ந்து புரிந்து பின்பற்றி வருகின்ற ஒரு நல்ல விஷயம்தான். ஆனால் சாப்பிடுகின்ற உணவுகள் எவ்வாறு நம் ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது, உடலில் இருக்கக்கூடிய சில பல குறைபாடுகளை நீக்க உணவு எவ்வாறு உதவுகிறது அப்படிங்கிற ஒரு புரிதலோடு, அந்த புரிதலுடைய அடிப்படையில் தினசரி நாம் சாப்பிடுகின்ற உணவையே மருந்தாக, உணவே மருந்து அப்படிங்கிற ஒரு அடிப்படை கொள்கையின் கீழே எவ்வாறு ஆரோக்கியத்தை மேம்படுத்தி கொள்ள முடியும் அப்படிங்கிறது தான் இந்த நிகழ்ச்சியில் தொடர்ந்து நாம் பார்த்து வருகிறோம். அந்த வகையில் இன்றைக்கு முளைக்கீரை, கீரை வகைகள்லேயே மிகச்சிறந்த கீரைகளில் ஒன்றாக இருக்கிறதுனால தான் இந்த கீரையை பற்றி இன்றைக்கு உங்களோடு இதுடைய மருத்துவ குணங்களை பற்றி பகிர்ந்து கொள்ளப் போகிறோம். முளைக்கீரையை பொறுத்தவரையிலும் இன்றைக்கு கண் பார்வைக்கு மிகச்சிறந்த மருந்துன்னு சொல்லலாம். பொதுவாக இன்றைக்கு கண் நோய்கள் மிக அதிகமாகி கொண்டு வருவதை நாம் பார்க்கிறோம். ஒரு காலத்தில் 70 வயது, 65 வயது, 80 வயதில் ஏற்பட்டு கொண்டிருந்த கண் புரை நோய் இன்றைக்கு 45, 50 வயதிலேயே ஏற்பட்டு விடுவதை பார்க்கிறோம். இந்த கண் புரை நோயுடைய மிகப்பெரிய சிரமமாக அறுவை சிகிச்சை செய்து கொள்வது, இளவயது அறுவை சிகிச்சை செய்து கொள்ளும்போது கண் அழுத்தம் சார்ந்த பக்க விளைவுகளும் சில நேரங்களில் விழித்திரை சார்ந்த சிரமங்களும் நிறைய ஏற்பட்டு விடுவதை பார்க்கிறோம். ஒரு குடும்பத்தில் ஒருவராவது சர்க்கரை நோயாளியாக இருக்கக்கூடிய ஒரு சூழல் இன்றைக்கு இருக்கிறதுனால மிகப்பெரிய அளவில் இன்றைக்கு கண் நோய்கள் தவிர்க்க முடியாத பக்க விளைவாகவும், இன்னும் 50 வருடங்களில் சர்க்கரை நோயாளிகளில் 100இல் குறைந்தது 17 பேர் கண் பார்வை இழப்பு நோயால் அவதிப்படக்கூடுங்கிற ஆய்வறிக்கைகளும் நம்மை பயமுறுத்துவதாக இருக்கிறது. உணவை கொண்டு கண்ணுடைய ஆரோக்கியத்தை எவ்வாறு நாம் மேம்படுத்தி கொள்ள முடியும் அப்படின்னு வரும்போது அதுக்கு முளைக்கீரை ஒரு மிகச்சிறந்த உணவுன்னு சொல்லலாம். பொதுவாக நம்முடைய கலாச்சாரமாக பாரம்பரியமாக பார்த்தோம்னா இந்த முளைக்கீரையை உணவாக சாப்பிடுகின்ற வழக்கம், குறைந்தது வாரம் ஒரு முறையாவது சாப்பிடுகின்ற வழக்கம் நம் சமூகத்தில் இருந்து வந்த வழக்கமாகத்தான் நம்ம பார்க்கிறோம். முளைக்கீரையை உணவாக நாம் சாப்பிடும்போது கண் சார்ந்த நரம்புகள், விழித்திரை மற்றும் கண்களில் இருக்கக்கூடிய இரத்த குழாய்களுடைய தசைகளுடைய பலம் சீராக இருக்கிறதுனால கண் நோய்களை தடுக்க, தீர்க்க முடியாத கண் நோய்களால் நாம் அவதிப்படும் போது கூட இந்த முளைக்கீரையை உணவாக நாம் பயன்படுத்தும் போது நம்முடைய ஆரோக்கியம் மேம்பட்டு விடுவதை நிச்சயமாக நம்மால் பார்க்க முடியும். பெண் குழந்தைகள் இன்றைக்கு அவர்களுடைய மாதவிலக்கு நேரங்களில் ஏற்படுகின்ற வலிகள், வேதனைகள், அடிவயிற்றில் ஏற்படுகின்ற முறுக்கி ஏற்படுகின்ற வலிகளால் மிகுந்த பாதிப்புக்கு உள்ளாகிறத நம்ம பார்க்கிறோம். பெண் குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும், பெண் குழந்தைகளுடைய மாதவிலக்கு நேரங்களில் ஏற்படுகின்ற வலிகளை குறைத்து கொள்ளவும் உணவாக இந்த முளைக்கீரையை நாம் உணவில் சேர்த்தாலே பெரிய மாற்றம் ஏற்படுவதை பார்க்க முடியும். நிறைய பெண் குழந்தைகள் மருத்துவ ஆலோசனைக்காக, குறிப்பாக மாதவிலக்கு நேரங்களில் ஏற்படுகின்ற வலிகளுக்காக சிகிச்சைக்காக வரும்போது என்னுடைய மருத்துவ ஆலோசனையில் மிகப்பெரிய அளவு பரிந்துரைக்கக்கூடிய ஒரு உணவு எதுனா முளைக்கீரை தான். முளைக்கீரையை உணவாக சாப்பிடுகின்ற ஒரு மாற்றத்தை அவர்கள் செய்தாலே அவ்வளவு வேகமாக அவர்களுடைய ஆரோக்கியம் மேம்படுவதை நாம் பார்க்க முடியும். இன்றைக்கு முளைக்கீரையில் விட்டமின் சி சத்துக்களும் ஆன்டி ஆக்சிடென்ட் மூலக்கூறுகளும் ஜிங்க்ன்னு சொல்லக்கூடிய துத்தநாகம் சார்ந்த சத்துக்களும் நிறைய இருக்கிறதுனால இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் அவை திசுக்களுடைய வளர்ச்சிக்கும் உடல் கழிவு நீக்கத்துக்கும் உடலில் இருக்கக்கூடிய ஃப்ரீ ரேடிக்கல்ஸ்ன்னு சொல்லக்கூடிய உடலுடைய வயதாகின்ற வேகத்தை அதிகப்படுத்துகின்ற காரணிகளை குறைக்கின்ற ஒரு அழகான சத்தாக இந்த ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்கிறதுனால உடல் ஆரோக்கியம் மேம்படுவதை நாம் பார்க்க முடியும். நோய் எதிர்ப்பு சக்தி மேம்பட வேண்டும். இன்றைக்கு நிறைய குழந்தைகளை நம்ம பார்க்குறோம். ஒரு காலத்துலலாம் குழந்தை நல சிறப்பு மருத்துவர்களை நாம் சந்திக்க செல்லும்போது ஒரு 30 பேர் 40 பேர் இருந்த காலம் போய் இன்றைக்கு ஒவ்வொரு குழந்தை நல மருத்துவமனையிலேயும் 100 குழந்தைகள் 500 குழந்தைகள் காத்து கொண்டிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். மாதம் ஒரு முறையாவது சளி ஏற்படுகிறது, மாதம் ஒரு முறையாவது காய்ச்சல் ஏற்பட்டு விடுகிறது, மாதம் மாதம் மருத்துவமனைக்கு சென்று ஊசி மருந்துகளும் ஆன்டிபயாட்டிக் மருந்துகள் கொடுப்பதே வழக்கமாகிவிட்டது. ஆனால் என்ன கொடுத்தாலும் குழந்தைக்கு ஆரோக்கியமற்ற சூழல் தான் இருக்கிறது அப்படிங்கிற ஒரு கவலை நிறைய பெற்றோர்களுக்கு இருப்பதை பார்க்கிறோம். நோய் எதிர்ப்பு சக்திக்காக இந்த சத்து மாத்திரைகள், இந்த உற்சாக பானங்கள் கொடுக்கிறோம் அப்படின்னு பெருமையாக சொல்லக்கூடிய அளவுக்கு நிறைய பேர் இந்த மாதிரி சிரமங்களில் ஆளாகி கொண்டிருக்கிறத பார்க்குறோம். அப்போ இது சார்ந்த சிரமங்களை மாற்ற வேண்டும், ஆரோக்கியத்தை மேம்படுத்த வேண்டும் அப்படின்னு வரும்போது அதற்கு முளைக்கீரை ஒரு மிகச்சிறந்த உணவுன்னு சொல்லலாம். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து அடிக்கடி காய்ச்சலோ தொற்றோ ஏற்படாமல் தவிர்த்து ஆரோக்கிய நல்வாழ்வுக்கு குழந்தைகளுக்கு மட்டும் இல்லை பெரியவர்களுக்கும் உதவி செய்யக்கூடிய ஒரு அருமருந்தாக இந்த முளைக்கீரையை நாம் சொல்லலாம். எலும்புகளுடைய ஆரோக்கியம் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு மிக குறைந்து கொண்டே வருவதை பார்க்கிறோம். போன் டென்சிட்டி டெஸ்ட்ன்னு சொல்லக்கூடிய ஒரு பரிசோதனை. இந்த போன் டென்சிட்டி டெஸ்ட் நாம் செய்ய முயற்சி செய்யும்போது நிறைய பேருக்கு நான் பார்க்குறேன், 40 வயது 42 வயதிலேயே எலும்புகளுடைய திடத்தன்மை குறைந்து போகின்ற ஒரு நிலையும், இந்த திடத்தன்மை குறைந்து போயிருக்கிறதுனாலேயே 60 வயதில் ஏற்படக்கூடிய மூட்டுகளுடைய பாதிப்பும், சாதாரணமாக ஒரு கதவில் இடித்து கொண்டேன் திடீர்னு பார்த்தா எலும்பு முறிந்து விட்டதுன்னு சொல்லுகின்ற நிலையும் இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் இருப்பதை பார்க்கிறோம். அப்போ இது சார்ந்த சிரமங்களை நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும். எலும்புகளுடைய பலம் சார்ந்த விஷயங்களை நாம் பலப்படுத்தி கொள்ள வேண்டும். அப்படின்னு வரும்போது மிகப்பெரிய அளவில் நமக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு நல்ல உணவு எதுனா இந்த முளைக்கீரை தான். இந்த முளைக்கீரையை உணவாக சாப்பிடுகின்ற ஒரு வழக்கத்தை நாம் வைத்து கொள்ளும் போதே நம்முடைய எலும்புகளுடைய பலம் அதிகரிப்பதை பார்க்கலாம். இன்றைக்கு 60 வயதில் இருப்பவர்களும் சரி, 20 வயதில் இருப்பவர்களும் சரி, குறைந்தது வாரம் ஒரு முறை முளைக்கீரையை உணவாக சாப்பிடுகின்ற ஒரு வழக்கத்தை வைத்து கொள்ளும்போது எலும்புகளுடைய தேய்மானங்கள் குறைந்து கொண்டே வருவதையும், எலும்புகளுடைய சராசரி பலமும், எலும்புகளுடைய அந்த இடத்தில் இருக்கக்கூடிய எலும்புகளுடைய வளர்ச்சி சார்ந்த விகிதமும் மாற்றமடைந்து ஆரோக்கியமாக இருக்கிறத பார்க்க முடியும். ஜீரண மண்டலத்துடைய ஆரோக்கியம்தான் நம்ம உடம்புடைய மிகப்பெரிய ஒரு சத்துன்னு நம்ம சொல்லலாம். எந்த அளவுக்கு ஜீரண மண்டலம் சீராக இருக்கிறதோ, பசி, அதே போல சாப்பிடுகின்ற உணவில் இருக்கக்கூடிய சத்துக்கள் உடலில் சேருவது, பெருங்குடல்ல சென்று அதில் இருக்கக்கூடிய சத்துக்கள் முழுமையாக உறிஞ்சு கொள்ளப்படுவது, உருவாகின்ற கழிவுகள் உடலை விட்டு முழுமையாக வெளியேற விடுவது, இந்த 4 விஷயங்களும் நமக்கு சீராக நடந்தாலே 90% உடல்ல நோய் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளே கிடையாது. துரதிருஷ்டவசமாக 100 பேரில் நம்ம எத்தனை பேருக்கு பசிச்சு சாப்பிட்றோம், எத்தனை பேருக்கு ஒரு வேளை சாப்பிட்ட உணவு முடிந்து அடுத்த வேளை பசி எடுக்கிறது, எத்தனை பேருக்கு உடல்ல கழிவு சீராக காலை ஒரு முறை இருமுறை வெளியேறி விடுகிறதுன்னு கேட்டோம்னா 100ல் 90 பேர் அது சரி இல்லைன்னு சொல்கிறத தான் நம்ம பார்க்க முடியும். அப்போ எதை கொண்டு சீரான ஜீரண மண்டலத்தை, ஆரோக்கியமான ஜீரண மண்டலத்தை நாம் மீட்டெடுக்க முடியும்னு பார்த்தோம்னா அதுக்கு முளைக்கீரை ஒரு மிகச்சிறந்த உணவுன்னு சொல்லலாம். முளைக்கீரையை சிறிதளவு நெய் சேர்த்து உணவாக சாப்பிடுகின்ற ஒரு வழக்கம், குறிப்பாக அல்சர் நோய் இருப்பவர்கள், வயிறு உப்புசம் சார்ந்த சிரமத்தால் அவதிப்படுபவர்கள், பெருங்குடல் புண்ணால் அவதிப்படுபவர்கள், மூல நோயால் அவதிப்படுபவர்கள், மலச்சிக்கல் நோயாய் அவதிப்படுபவர்கள், பசியின்மை, எனக்கு சாப்பிட வேணுங்கிற அளவுக்கு பசிக்குது ஆனால் சாப்பாடை பார்த்தாலே வயிறு நிரம்பியது போல ஒரு சூழல் இருக்குது, அல்லது நல்லா பசிக்குது உட்காந்து சாப்பிட முயற்சி செய்கிறேன், 2 இட்லி சாப்பிட்டாலே வயிறு ரொம்ப போகுது, ஆனால் அடுத்த ஒரு மணி நேரத்தில் மீண்டும் ஏதேனும் சாப்பிடணும் அப்படிங்கிற மாதிரி வயிற்றில் பசி ஏற்படுகிறதுன்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை இருப்பவர்கள் அனைவருக்குமே என்ற முளைக்கீரை ஒரு மிகச்சிறந்த உணவு. குறைந்தது வாரத்திற்கு ஒரு முறையாவது முளைக்கீரை சாப்பிடும்போது வயிற்றில் இருக்கக்கூடிய கழிவுகள் உடலை விட்டு வெளியேறி உடல் ஆரோக்கியம் அடைவதை நாம் நிச்சயமாக பார்க்க முடியும். அதே போல் இன்றைக்கு உயர் இரத்த அழுத்தம் அப்படிங்கிறது நம்மில் நிறைய பேருக்கு தீர்க்க முடியாத நோயாக இருக்கிறத பார்க்குறோம்.
ஒரு நாளைக்கு ஒரு மருந்து சாப்பிட்டது போல, இரு மருந்து சாப்பிட்டது போல, இன்றைக்கு 3-4 மருந்துகள் சாப்பிட்டு கூட இரத்த அழுத்த நோயை கட்டுப்படுத்த முடியவில்லை அப்படின்னு சொல்லக்கூடிய சிரமம் நிறைய பேருக்கு இருக்கிறத பார்க்கணும். அப்போ அந்த இரத்த அழுத்த நோயை கட்டுப்படுத்துவதற்கு நாம் எடுக்க வேண்டிய முயற்சி வெறும் மருந்தாக மட்டுமல்லாமல் உணவு சார்ந்த ஒரு விஷயமாக நாம் பின்பற்ற ஆரம்பிக்கும் போது, குறிப்பாக முளைக்கீரையை வாரம் ஒரு முறையாவது உணவில் சேர்க்க ஆரம்பிக்கும் போது இரத்த சுத்தி ஏற்பட்டு, குறிப்பாக இரத்தத்தில் இருக்கக்கூடிய கழிவுகள் உடலை விட்டு வெளியேறி உடலில் இருக்கக்கூடிய அந்த இரத்த அழுத்தத்தை உருவாக்கக்கூடிய உப்பு மண்டலம் சார்ந்த காரணிகள் அனைத்தும் உடலை விட்டு வெளியேறும்போது உடல் ஆரோக்கியமடைந்து விடுவதை நாம் பார்க்க முடியும். இரத்த அழுத்தத்தால் ஏற்படுகின்ற பக்க விளைவுகளாக இருக்கக்கூடிய சிறுநீரக நோய்கள், பக்கவாத நோய்கள், இரத்த குழாய் சுருக்கங்கள் மற்றும் அடைப்புகள், இதய நோயால் ஏற்படுகின்ற பாதிப்புகள் அனைத்துமே படிப்படியாக மாற்றமடைந்து விடுவதை பார்க்க முடியும். உடல் எடை சீராக இருக்க வேண்டும், உடல் எடை குறைப்பதற்கு நான் என்ன செய்ய வேண்டும்ங்கிற ஒரு கேள்வி நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய கேள்வி. உடல் எடையை குறைக்க நாம் எடுக்கக்கூடிய முயற்சிகள் உடற்பயிற்சி, யோக பயிற்சிகள், தியான பயிற்சிகள், உடல் கழிவு நீக்க முறைகள்னு எது இருந்தாலுமே அது கூட ரொம்ப முக்கியமாக இந்த முளைக்கீரையை வாரம் ஒரு முறை உணவில் சேர்க்கும்போது வயிற்றில் இருக்கக்கூடிய, குடல் பகுதியில் தேங்கி இருக்கக்கூடிய, அடிவயிற்று பகுதியில் தேங்கி இருக்கக்கூடிய கழிவுகள் மிக வேகமாக உடலை விட்டு வெளியேறும்போது நாம் செய்கின்ற உடல் எடை குறைப்பு முயற்சிக்கு ஒரு ஆதரவாக, தூண்டுகோலாக இருக்கின்ற ஒரு நிகழ்வை நாம் பார்க்க முடியும். அதே போல சர்க்கரை நோயால் அவதிப்படுபவர்களும் இன்றைக்கு இதய நோயால் அவதிப்படுபவர்களும் கூட வாரத்திற்கு ஒரு முறை அதிகமான நார்ச்சத்து இருக்கக்கூடிய இந்த முளைக்கீரையை உணவாக சாப்பிடும்போது மிகப்பெரிய அளவில் உடல் ஆரோக்கியம் அடைந்து விடுவதையும் நாம் பார்க்க முடியும். இன்றைக்கு தோல் ஆரோக்கியம், இன்றைக்கு தொற்றாக இருக்கக்கூடிய தோல் நோய்கள் சார்ந்த ஆரோக்கியம், நுரையீரல் ஆரோக்கியம், இந்த மாதிரி விஷயங்களுக்கு கூட இந்த முளைக்கீரை மிகச்சிறந்த அருமருந்து. புற்றுநோய் தடுப்புக்கு உதவி செய்யக்கூடிய உணவுகள்னு பார்க்கும்போது, அதில் கீரைகள்னு பார்க்கும்போது குறிப்பாக முளைக்கீரை அதில் ரொம்ப முக்கியமான ஒரு இடத்தில் இருப்பதை பார்க்கிறோம். ஒரு 50 வயது 60 வயதில் நமக்கு புற்றுநோய் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் கூட அதை மாற்றி உடலை ஆரோக்கியப்படுத்த வேண்டும், தடுக்க வேண்டும்ங்கிற முயற்சி நமக்கு வேண்டும்னா, பரம்பரையாக என்னுடைய குடும்பத்தில் புற்றுநோய்கள் சிலருக்கு ஏற்பட்டு இருக்கிறது, எனக்கு அந்த நோய் ஏற்படக்கூடாது அப்படிங்கிற ஒரு புரிதல் நமக்கு தேவைன்னா, இன்றைக்கு புற்றுநோயை கட்டுப்படுத்தவும் சரி தடுக்கவும் சரி நமக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு உணவாகவே இந்த முளைக்கீரை இருக்கிறது அப்படிங்கிறத உணர்ந்து இந்த முளைக்கீரையை வாரம் ஒரு முறை உணவில் சாப்பிடுகின்ற ஒரு மாற்றத்தை நாம் வைத்து கொண்டாலே நம்மாலும் ஆயுள் முழுவதும் ஆரோக்கியமாக வாழ்ந்திட முடியும். மீண்டும் மற்றும் ஒரு ஆரோக்கிய குறிப்போடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய வெல்னஸ் குருஜி. நன்றி, வணக்கம்.